அனைவருக்கும் வணக்கம். நான் சந்திரசேகர், பெங்களூரிலிருந்து. தலைமுறை தலைமுறையாக பாரம்பரியமாக வந்துட்டுருக்கிற ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மாற்றத்தை, புதுமையை கொண்டு வர்றது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. லக்னம் மாறும், வளரும், அது வளர வளர ஜோதிடத்தின் பலன்களும் மாறும் அப்படிங்கிறத தன்னுடைய ஆய்விலிருந்து கண்டுபிடிச்சு அதற்கு அக்ஷய லக்ன பத்ததின்னு பேரை வச்சு நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள். இந்த அக்ஷய லக்ன பத்ததி எல்லாருக்கும் சென்று அடையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த ஜோதிட வகுப்பை ஆரம்பித்து அதற்கான தகுந்த பாடத்திட்டங்களை வடிவமைச்சு அதற்கான ஆசிரியர்களையும் நியமித்த அவருக்கு எங்களுடைய முதற் நன்றி. ALP ஜோதிட வகுப்பிற்கு தூண்களாக விளங்குவது அதனுடைய ஆசிரியர்கள். ஒரு வகுப்பை, ஒரு பாடத்தை எப்படி எடுக்கணும், எப்படி எடுத்தா எல்லா வயதினரும் அதை கரெக்டாக படிக்க முடியும், படித்ததை எப்படி மனதில் நிறுத்த முடியும் அப்படிங்கிறத நினைவில் கொண்டு இந்த பாடத்திட்டத்தை அமைச்சிருக்கிறாங்க. உதாரணத்திற்கு நம்ம சின்ன வயசில் எல்லாருமே கணக்கு வாய்ப்பாடு படிச்சிருப்போம். 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32 அப்படின்னு. இது யார் படித்தாலும் இதே மாதிரி தான் வரும். அந்த மாதிரி தான் ALPயில் படித்த யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இந்த ஜாதகத்தை காட்டினா ஒரே மாதிரியான பலன்களை தான் அவங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு பாடத்திட்டத்தையும் விதிகளையும் அமைத்து எல்லாருக்கும் புரியும்படி இந்த வகுப்பை கொண்டு சென்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றி. அடுத்து இந்த ALP சாஃப்ட்வேரை பற்றி நான் இங்கே சொல்லியே ஆகணும். நம்ம சினிமாலையெல்லாம் பார்த்துருப்போம், ஒருத்தர் வாழ்க்கையின் கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் போயிட்டு வர்றதை. அதே மாதிரி தான் நாமளும் இந்த ALP சாஃப்ட்வேரை உபயோகப்படுத்தி கடந்த காலங்க நிகழ்வுகள் எப்படி நடந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், எதிர்காலத்தில் லக்னம் மாறும்பொழுது என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இதற்கு பின்னாடி எத்தனை பேருடைய உழைப்பும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து last but not the least எங்களுடைய கோச் ரேணுகா மேடம். நான் ஃபோன் பண்ணலைன்னா கூட 2 நாளைக்கு ஒரு தடவை அவங்களே ஃபோன் பண்ணி வகுப்பு எப்படி போயிட்டுருக்கு, உங்களுடைய புரிதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு உத்வேகத்தையும் நம்பிக்கையும் அளித்த அவங்களுக்கு என்னுடைய நன்றி.